தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதி தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. ஆமேன். ஓ ஆராதனைக்குரிய நற்கருணை நாதரே, சகல நன்மைகளும் நிறைந்து இருப்பவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். அனைத்து கேன்சர் நோயாளிகளையும், உடலழியும் நிலைக்கு தள்ளப்பட்டவர்களையும், மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களையும் உம் கனிவுள்ள இரக்கத்தின் பலிபீடத்தின் முன் கொண்டு வந்து ஜெபிக்கிறேன். காய்ந்து போன ஒரு குச்சியின் மீது அமர்ந்திருக்கும் பட்டாம்பூச்சி போல வாழ்வதற்கு எந்த முகாந்தரமும் இன்றி பிரச்சனைகளால் சூழப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் பரிவுள்ள தாயன்பினால் அரவணைத்து காத்தருளும். தினம் தினமும் எவ்வளவு உழைத்தாலும் என் அனுதின அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாத நிலையில் குடும்பத்தோடு பட்டினி கிடப்போரின் துயரத்தின் ஜெபங்களையும் உம்மை கலங்கடிப்பதாக. ஆகாரின் மகனின் அழுகுரலை கேட்டு இறங்கி வந்து உயிரை காத்த தெய்வமே, இவர்களின் கண்ணீரையும் கண்டு மனம் இறங்கியருளும். ஆமேன். இவைகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக இறைவா உம்மிடம் மன்றாடுகின்றேன்.